அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில எந்த ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுடைய கை ஜோசியம் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படும். உங்களுக்கும் ஜோசியம் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பொறுமையை சோதிக்கக்கூடிய நாளாக அமையலாம். இன்று மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பது சிறப்பானது. தெளிவான மனதின் மூலமாக இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில கடினமான சவால்களை சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலையை திறமையாக கையாள அல்லது தவறு நேராமல் இருக்க நீங்கள் அமைதியாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய விரைவான தன்மை காரணமாக துணையுடன் பிரச்சனை ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சிறிது வருத்தத்தை கொடுக்கலாம். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். ஓய்விற்கு நேரம் ஒதுக்குவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சமநிலை உணர்வு காணப்படும். நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய ஆதரவு பெறுவீர்கள். பொதுவாக இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை தரமாக முடித்து தருவீர்கள். உங்களுடைய பணிகளை திறமையாக மேற்கொள்ளக்கூடிய சுறுசுறுப்பு உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பேச வாய்ப்புள்ளது. இது இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கும் நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று சிறிது பணமும் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக நன்மை பெறலாம். இதன் மூலமாக தெளிவு கிடைக்கும். நன்மையான சிந்தனை உருவாகும்.
இன்று பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது நேர்மையான அணுகுமுறை சாதகமான பலன்களை கொடுக்கும். பணியில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். இது இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பை வளர்க்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. சேமிப்பை அதிகரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களை பொறுமையுடனும் சமயோஜித புத்தியுடனும் மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களது மனதில் குழப்பத்தை உண்டாக்கலாம். அத்தகைய உணர்விற்கு ஆளாவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இன்றைய பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களது துணையுடன் ஒத்துப்போக உண்மையான முயற்சி எடுப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. பணத்தை சேமிப்பது மிகவும் கடினம். நிதி சம்பந்தமான விஷயங்களில் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி காரணமாக உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய ஆலோசனையை பெறுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். உங்களது பணிகளை திட்டமிட்டு செய்தால் நற்பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் மனக்குழப்பம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். கருத்துக்களை துணையிடத்தில் தெளிவாக எடுத்து சொல்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க தேவையற்ற செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு கால்வலி அல்லது முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலமாக இலக்குகளை எளிதில் அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை திறமையாக துல்லியமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்துக்களை நட்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களது உறவில் அன்பும் மகிழ்ச்சியும் பொங்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாளுக்கு தேவையான ஆற்றல் உங்களிடம் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்ற முடியும். இதன் மூலமாக ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும். இன்று நற்பயன்களுக்கான திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களது மேலதிகாரிகளுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. விருப்பமில்லாத சூழ்நிலையை திறமையாக அமைதியாக கையாளுவது மிகவும் நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பழகும்போது சில கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதிகம் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத காரணங்களுக்காக அதிக செலவுகள் ஏற்படலாம். பண விஷயங்களை கண்காணிப்பது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனை உங்களை பாதிக்கலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். இன்று அனுசரணையான போக்கின் மூலமாக நன்மை கிடைக்கும். தடைகள் காணப்பட்டாலும் இன்று திட்டமிட்டு செயல்பட்டால் அதனை சமாளிக்க முடியும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். துணையுடன் அமைதியாக அமர்ந்து கலந்து பேசுவது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மிகவும் சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில மாற்றங்களும் சில பயணங்கள் பயணங்களும் காணப்படுகிறது. தொண்டு நடவடிக்கைகள் மூலமாக இன்று மகிழ்ச்சி கிடைக்கலாம். சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட தாமதங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். எனவே உங்களது பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். அமைதியாக அதனை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் குறைந்த வளர்ச்சி காணப்படுகிறது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்விற்கு நேரம் ஒதுக்குவது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு செழிப்பான நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. வளர்ச்சிக்கு உதவக்கூடிய தக்க முடிவுகளை எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வளர்ச்சி காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று திறமையாக திட்டமிட்டால் வெற்றி காண முடியும். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காண காணப்படும். இன்று முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாக முடிக்க நேரிடலாம். உங்களது பணிகளை எளிதாக கையாள நம்பிக்கை அணுகுமுறை உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை தம்பதியரிடையே பரஸ்பர மரியாதை காணப்படலாம். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உயர்ந்து காணப்படும். ஸ்திரமான நிதி நிலைமைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பலன்கள் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்காது. கூடுதல் பணிகள் காணப்படலாம். என்றாலும் நீங்கள் முறையாக திட்டமிடல் மூலமாக பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. வீட்டில் குழப்பத்தை இது ஏற்படுத்தலாம். நீங்கள் சூழ்நிலையை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக செலவு செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். எனவே இன்று உங்களுக்கு செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.